DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனலுக்காக வேண்டிய அண்ணனை நேரடியாக பேட்டி காண வந்திருக்கோம். ஆனால் உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
கமல்நாதன்.
கமலநாதன், ஊர்னா?
காயல்பட்டு.
கமலநாதன் காயல்பட்டு அண்ணனை நம்ம பேட்டி காண்கிறோம். சொல்லுங்கண்ணா, மாடெல்லாம் எப்படி கரெக்டாக சனம் பிடிக்குதுங்களா? ஊசி போடுறது நல்லா தரமாக இருக்குங்களா?
செனை பிடிக்குது. தரமாக இருக்குது.
நம்ம ஊசி போட்டால் எத்தனை டைமில் சனம் பிடிச்சிருது?
ரெண்டில் இல்லை ஒன்றில் ரெண்டில் செனை பிடிச்சிடும்.
ஒன்று ரெண்டில் பிடிச்சிருதுங்களா? கண்ணுக்குட்டியெல்லாம் நல்லபடியாக போட்டுருங்களா?
நல்லபடியாக போடுது.
ரைட்டு. மாடெல்லாம் நல்லா வளர்ப்பு, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்களா?
நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாத நல்ல மாதிரியா இருக்குது.
சரி, உங்கள் மாடுகளை கொஞ்சம் காமிங்களா இந்த வீடியோவில்?
ம்.
எங்க அப்படியே பாருங்க. இந்த மாடுங்களா?
ம்.
இந்த மாடு, இது அப்புறம் இந்த கண்ணுக்குட்டிங்களா?
இந்த மாடு, இந்த கண்ணுக்குட்டி எல்லாம் அது ஊசி போட்டு பிறந்தது.
ஓ, இதெல்லாம் நம்ம போட்டு பிறந்த கண்ணுக்குட்டிங்களா?
ஆமாம். ஆ.
சரி, ஓகேண்ணா. அதனால தான் இங்கே பக்கத்தில் வந்து நின்னுங்கண்ணா.
எல்லாமும் இது எல்லாமும் எல்லாமும் நம்ம போட்டு
இது எல்லாமே தானே? கொஞ்சம் அப்படியே தள்ளிங்கண்ணா. இந்த கண்ணுக்குட்டியை மட்டும் அப்படியே எடுத்துங்க. அப்படியே கண்ணுக்குட்டி ஃபுல்லாக அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி அப்படியே அங்கேருந்து எங்களை பாருங்க. இப்போ நம்ம போட்ட கண்ணுக்குட்டி எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. அது இல்லாமல் நம்ம அண்ணன் கமலநாதன் நல்லா தெளிவாக சொல்லியிருக்காரு, நம்ம ஊசி போடுறதெல்லாம் ஒரு டைம்லேயே பிடிச்சிருது அப்படிங்கிறதுனால. இங்கே வந்து நின்னுங்கண்ணா. சரி. இந்த வீடியோ எதுக்காண்டி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, கால்நடை வளர்ப்புல மக்கள் வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டாவது, கால்நடை வளர்ப்புல நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதில் வந்து முக்கியமாக செனை பிடிக்கிற பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த செனை பிடிக்கிறதுல என்னெல்லாம் டெக்னிக்கல் இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லித்தரதுக்காண்டி இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் அன்னை மாதிரி கால்நடை வளர்ப்பு நல்லா வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாழ்வாதாரம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதோட நான் இந்த இதை முடிச்சுக்கிறேன். Thank you, நன்றி. சேனல் GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனலுக்கு அண்ணன் விருப்பத்தோடு இருக்கு.
ஓ.
பார்த்து பார்த்து. இல்லை இல்லை இல்லை, நினைக்க நினைக்க.
ஆ.
நிற்க நிற்க
ஆ. ஆ.
அதனால ஒன்று வலும்பு அதிகமாகவே இருக்கு போல இருக்குது. வலும்பு அப்படியே மாட்டை விட்டுட்டு அந்த வீடு இதை மட்டும் எடுத்துக்கோங்க. நின்னுங்க. விட்டு போங்க, விட்டு போங்க, ஒன்றும் ஆகாது.
ஆ. ஆ.
அப்படியே ஃபுல்லாக தெரியுதா மாடு?
ம், ஃபுல்லாக.
இது DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். Thank you.